Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் பாக்கியவான் பாக்கியவதி. ஆதார வசனம் ரோமர் 9:33. அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. விசுவாச மக்களே, வேதாகமத்திற்கு அடுத்ததாக பிரிண்ட் ஆகிற புக்கு விசுவாசத்தை பற்றியது என்கிறார்கள். அத்தனை தேவைப்படுகிறது. அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் யாரோ, யார் வேண்டுமானாலும் விசுவாசிக்கிற எல்லாருக்குமே இந்த அனுகிரகம் உண்டு. அவரை விசுவாசித்து எவனோ யாரோ ஒரு நாள் வெட்கப்பட்டு தலை குனிந்து போவதே இல்லை. இயேசு இயேசு என்று நம்பி போனான், இப்போ பாருங்கள் இப்படி என்று ஒருவரையும் சுட்டி காட்ட முடியாது. நம் தேவன் மகிமைக்குரியவர். அவர் மகிமையாகவே இருப்பவர். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் ஒரு கொர்நேலியு புறஜாதியான், ஆர்மி தலைவன், தேவனை கேள்விப்பட்டு தொழுது கொண்டு தான தர்மம் செய்து வந்தான். இவனுக்கு தரிசனம் கொடுத்து பேதுருவை அழைக்க வைத்து அன்றைய தினமே அவன் வீட்டார், நண்பர்கள், உறவுகள் ரட்சிக்கப்பட்டார்கள். இதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதம் உண்டோ? ரூத்து மோவாபிய ஸ்திரீ. யூதர்கள் மோவாபியர்களோடு சம்பந்தம் கொள்ள மாட்டார்கள், அருவருப்பார்கள். ஆகிலும் அந்த இளம் விதவை தன்னுடைய மாமியிடமிருந்து தேவனை பற்றி கேள்விப்பட்டு அதனால் அடைந்த விசுவாசத்தினாலே சொந்த நாடு, ஊரு, ஜனம், குடும்பம் விட்டு வந்தாள் யூதேயாவுக்கு. சாதாரண வாழ்வு இல்லைங்க. தாவீதுக்கு பாட்டியானாள். இயேசுவின் பிறப்பின் பட்டியலில் இருக்கிறாள். அவள் புறப்பட்டு வந்தபோது எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள் யோசித்து பாருங்கள். அவள் எதையும் கண்டு கொண்டதாக பதிவு இல்லை. நம் முற்பாட்டன் ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தது விசுவாசத்தினாலே. விசுவாசம் கீழ்ப்படிதலை கொடுக்கும். விசுவாசம் காத்திருக்க வைக்கும். விசுவாசம் சோர்வை கொடுக்காது. நம்பிக்கையோடு தொடர்ந்து வேலை செய்ய வைக்கும். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் மக்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாளும் தொய்ந்த முகமாய் தோற்றுப்போன நிலையாய் ஒரு நாளும் ஒருபோதும் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் அவரது சித்தம் அறிந்து சத்தம் கேட்டு கீழ்ப்படிந்து கேட்க தெரியாவிட்டாலும் தொடர்ந்து செய்தியை கேளுங்கள். அவரில் நிலைத்திருங்கள். அவரை தேடுவதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒரு தடவையாவது நீங்கள் அவரை தேடும்போது அதற்குண்டான பலனை நீங்கள் அடையாமற் போவதில்லை. உங்களுக்கு அவரே கற்றுக் கொடுத்து அவரது சித்தத்தோடு இணைத்து கொள்வார். இது உறவை சார்ந்தது. ஆகையால் சில வரிகளில் இதை தெளிவுபடுத்துவது அரிது. நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் தேவனையே இறுக பிடித்து கொண்ட போது வந்த ஏச்சு பேச்சுக்கள் அளவே இல்லை. இதை காரணம் காட்டி உடன்பிறப்புகள் எல்லாம் பகைத்து கொண்டார்கள். குடும்பத்திலும் பிரச்சனை. சாய்ந்து உள்ள சாய்மானமே இல்லை. தாவீது சொன்னது போல பானத்தோடு என் கண்ணீரை கலந்தேன் என்ற நிலை. நான் கர்த்தரை பிடித்து கொண்டேன் என்பதை விட அவர் என்னை பிடித்து கொண்டார். யாக்கோபை கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பான் என்பது போல இந்த வறண்ட கோல் துளிர்த்தது, பூ பூத்தது, காய்த்தது, கனி கொடுத்தது.
பகைத்தவர்களுக்கு ஒன்று புரியவில்லை. இப்போது நம்ம வீட்டிற்கு வரமாட்டார்களா என்று ஏங்க வைத்து விட்டார் கர்த்தர். காரியம் மாறுதலாய் முடிந்தது. என்னை எதற்கும் ஒருவரிடமும் கை நீட்ட வைக்கவில்லை. என் கொம்பு அவருடைய தயவினாலே நாமத்தினாலே உயர்ந்தது. கர்த்தருக்கே மகிமை. ஏராளமான சாட்சிகள் வேதத்தில் உண்டு. அவரை நம்பினவர்கள் வெட்கப்படவே இல்லை என்பதற்கு. 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் அசிரியா ராஜா சனகெரிப் எசேக்கியாவிற்கு கடிதம் எழுதி வெட்கப்படும்படியாக பயமுறுத்தும்படியாக செய்தான். எசேக்கியா விசுவாசத்தோடு அதை கர்த்தருக்கு முன் விரித்து வாசித்து ஜெபித்து துதித்தான், உதவி கேட்டான். சனகெரிப் அவனிடத்திற்கு திரும்ப போக பண்ணினார் கர்த்தர். அங்கே அவன் தனது மகனால் கொல்லப்பட்டான். சங்கீதம் 34:5 அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவே இல்லை என்று தாவீது சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். எதிரியின் மிரட்டுதல், பிடுங்கிக் கொள்வேன், கொடுக்க மாட்டேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், எதற்கும் மறலாதீர்கள், பயப்படாதீர்கள். நீங்கள் ஆராதிக்கும் தேவன் வேடிக்கை பார்த்து கொண்டு கை கட்டி கொண்டு இருப்பவர் அல்ல. உங்களுக்கு வர வேண்டியது ஏசாயா 43:6 சொல்லப்பட்டுடைய கொடு என்று வைத்திராதே என்று சொல்லி அவர்களே கொண்டு வந்து கொடுக்க வைப்பார். நீங்கள் ஒரு காலும் பற்றாக்குறையில் இருக்க மாட்டீர்கள், சம்பூரணம் அடைவீர்கள். மற்றவர்களுக்கு உங்களை கொண்டு கொடுக்க வைப்பார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 26, 27 வாசியுங்கள். விசுவாசித்தவளே பாக்கியவதி, நீங்கள் தான். கர்த்தராலே உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். லூக்கா 1:45. உங்கள் விசுவாசம் இயேசு பாராட்டும்படியாக இருக்கட்டும். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தில் பவுலை ஒரு விஷப்பாம்பு கையை கவ்விக்கொண்டது. சுற்றி இருந்தவர்கள், ஓ, இவன் பொல்லாதவன் போல இருக்கிறது, இவன் சடுதியில் வீக்கங்கண்டு சாவான் என்று நினைத்தார்கள். பவுலோ அதை நெருப்பில் உதறி போட்டுவிட்டு ஒரு சேதமும் அவனுக்கு நேரிடவில்லை. பின் மக்கள் வேறு சிந்தையானார்கள். அந்த தீவுக்கே அவன் சுகம் கொடுத்து ஆசீர்வாதமாக கர்த்தர் அவனை வைத்தார். உங்களை எந்த சாபமும் தாக்காது. மக்களின் கணிப்பு பொய்யாகும். நீங்கள் வர வர தாவீதைப் போல விருத்தி அடைவீர்கள். உங்களை பற்றி பொல்லாத கருத்து கணிப்பு கொடுத்தவர்களுக்கே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். விசுவாசியுங்கள், உங்களுக்கு எல்லாம் நடக்கும். தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நீ ஜெபித்திருக்கிறீர். ஆகவே நாங்கள் விசுவாசத்தை நிலைத்திருந்து வெற்றி வாழ்வு தினமும் வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.